முஸ்லீம் பெண்கள் வந்து அஹ், மறைந்தே வாழ்றாங்க. ஸோ இது எம், பல விஷயங்கள் இதுக்கு முன்னாடி வந்தப்போ அஹ், அஹ், எல்லாருமே வந்து கண்டிப்பாக பர்தா போட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் வரும்போது ஏன் ம- மக்கள் வந்து மறைந்து வாழ்றாங்க அப்படின்றது தான் தெரிஞ்சுக்கணும்.
சரி
இது வந்து முஸ்லீம் அந்த இதுல Quran ல வந்து சொல்லியிருக்கா, இதை பத்தி இதை பத்தி சொல்லியிருக்காங்களா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
சரி அதாவது முஸ்லீம் பெண்கள் வந்து மற்ற மதத்து பெண்களை போன்று சமூகத்தில் பல பணிகளில் ஈடுபடுவதும் முனைப்போடு செயல்படுவதும் முன் வருவதும் கிடையாது. அவங்க மறைந்தே வாழ்கிறார்கள். அவர்களுடைய வந்து உடல் தன்னுடைய முகத்தை தவிர மற்ற எந்த பகுதியும் தெரியாத அளவிற்கு ஆடைகளும் ஃபர்தா என்ற சட்டம் போட்டு இறுக்கி வைக்கப்பட்டிருக்குது. இதனால் Islam வந்து பெண்ணுரிமையை வந்து நசுக்கக்கூடிய வகையில் இருக்குதுங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் வருது. அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்குறாங்க. பொதுவாக ஆடை விஷயத்தில் நீங்கள் இஸ்லாமிய சட்டத்தை பார்ப்பீர்களானால் Islam சொல்லக்கூடிய தத்துவம் வந்து மனித குலத்தை படைத்த இறைவனால் சொல்லப்படுகிற தத்துவம். ஆண் எப்படி இருக்க வேண்டும், பெண் எப்படி இருக்க வேண்டும் என்பதை படைத்த இறைவனுக்குத்தான் எப்படி இருந்தால் சரியாக இருக்கும் என்பது சொல்லித்தர முடியும். ஒரு தாய்க்கு தான் வந்து பிள்ளை எப்படி இருக்க வேண்டும், இப்படி இரு அப்படி இருங்கிறது தாயினுடைய சுபாவத்தில் அந்த குழந்தை பருவத்தில் எந்த உணவு கொடுத்தா உடம்புக்கு நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், எந்த உணவு கொடுத்தா டக்குன்னு பலகீனம் ஆயிரும் என்பது தாய்க்கு தெரியும். அந்த வகையில் படைத்த இறைவன் வந்து அதை விட அதிகம் அறிந்தவனாக இருக்கிற காரணத்தினால் ஆணுக்கென்று சில ஆடை சட்டங்களையும் பெண்ணுக்கென்று சில ஆடை சட்டங்களையும் வழங்கியிருக்கின்றான். ஏன்னு கேட்டால் அப்படி படைக்கப்பட்ட தன்மையும் வேறாக இருக்கிறது. ஒரு ஆம்பளை வந்து சட்டை இல்லாமல் நடுரோட்டில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நிற்கிறான்னு சொன்னால் அதனால் உலகத்தில் எந்த விதமான சமூக மாற்றங்கள் ஏற்பட போகிறதில்லை, கிறுக்கேன் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனால் வந்து ஒரு பெண் அந்த நிலையில் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போ காரணம் என்னன்னு கேட்டால் ஆண்களை விட சற்று வித்தியாசமான முறையில் ஒரு ஈர்ப்புத்தன்மை கொண்ட அளவில் பெண்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி படைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால Islam ஆண்களை விட சற்று அதிகமாக, மொத்தமா இல்லை, சற்று அதிகமாக ஆடை அணிகலன்களை பெண்கள் அணிவித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. ஏன்னா இந்த உலகத்துல பெண்கள் ஈர்க்கப்படுகிறார்கள் என்பதற்குத்தான், கவனிக்கப்படுகிறார்கள் என்பதற்குத்தான், பெண் மோகம் அதிகம் இருக்கிறது காரணத்தை வைத்துத்தான் இன்னைக்கு உலகத்துல பெண்களை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த உடலை மூடி நடந்து செல்வதை கேவலமாகவும் கொடுமையாகவும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த மூடிய அந்த உடலை, அந்த அழகு பதுமையை வந்து இவர்கள் திறக்க வைத்து மோகப் பொருளாக போகப் பொருளாக ஆக்கியிருப்பதுதான் பெண் கொடுமையை தவிர இதுதான் பெண்ணுரிமைக்கு எதிரானது. ஏன்னு கேட்டா இன்னைக்கு நம்ம நாட்டில் விளம்பரங்களை பாருங்க, பெண்களுக்கு எதிரான பல கொடுமைகளை பற்றியெல்லாம் விவரிக்கிறாங்க. எந்த அளவிற்கு விவரிக்கிறாங்கன்னா, சமீபத்தில் டெல்லியில ஒரு மாணவி பருவ கற்பழித்து அப்புறம் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்களே, அந்த க கற்பழிப்புக்கு ஆளாக்கப்பட்ட பெண்ணுடைய கொடுமையை எதிர்த்து கடுமையான ஊர்வலம் நடக்குது, ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து பேரணியெல்லாம் அந்த காட்சிகளை பிரமித்து அதை விளக்கி சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு பெண்மணி ஒரு பனியன் போட்டிருக்கிறாங்க. அந்த பனியன் என்ன வருது, my body my rights, என் உடம்பு என் உரிமைன்னு எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி போட்டால் கற்பழிக்க தூண்டுமா தூண்டாதா? இது பெண்ணுரிமைக்கு பாதுகாப்பா இது அல்லது எதிரானதா? யோசிச்சு பாருங்க. இதை யார் ஒரு பெண்மணி வாசிக்கிறாங்க. இரண்டு நாள் ஆகிவிட்டது, மூன்று நாள் ஆகிவிட்டது, பிரச்சாரங்கள் கடுமையாகிவிட்டது, பேரணிகள் மத்திய அரசின் அரசின் காதுகளை உடைத்துக் கொண்டிருக்கிறது. சோனியா அவர்கள் இதுவரைக்கும் மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், மக்களுடைய கொதிப்பை சிந்திக்க உணர தவறுகிறார்கள்ங்கிற மாதிரி வேகமா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த அம்மாவுடைய இந்த பேட்டி சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த செய்தியாளருடைய ஆடை அரைகுறையா இருக்குது. இப்ப கேமராமேன் எந்த நிலையில நம்மளை எடுத்துக்கிட்டு இருக்கிறான், உலகத்துல எப்படி பரவிக்கிட்டு இருக்குது என்பது கூட உணராத அளவிற்கு அந்த டிவிக்காரன் யாரை போடுறான், இந்த பப்ளிசிட்டி ஆக்குற விஷயத்தை ஒரு ஆணை வைத்து அந்த செய்தி போடல, கற்பழிக்கப்பட்டு விட்டார்கள். யாரை சொல்ல வைக்கிறான்? இதை ஒரு பெண் சொன்னாங்கன்னா, அது பெண் இந்த மாதிரி ஆடை போட்டு சொன்னா இந்த டிவியுடைய வியூவர்ஸ் அதிகமாவார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் பெண்கள் போக பொருளாக ஆக்கப்பட்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா ஒரு சேவிங் செட்டு விளம்பரத்துக்கு ஆம்பளை ஆம்பளை தான் தேவை. ஒரு சேவிங் செட்டு அது சேவ் பண்றோமோ இல்லை, சேவிங் செட்டுக்கு பிளைடு விளம்பரம், அதுக்கு யார் விளம்பரம்? ஒரு பொம்பளை வச்சு விளம்பரம் கொடுக்குறாங்க. ஆனா ஒரு கோல்கேட் டூத் பேஸ்ட் கூட விடுறதில்ல, பொம்பளை வச்சுட்டா வந்து விளம்பரம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு டூத் பேஸ்டா இருந்தாலும் சரி, ஒரு சேவிங் செட்டு விளம்பரம் இருந்தாலும் சரி, ஆண்கள் சம்பந்தப்பட்ட எது வந்தாலும் கூட ஒரு பெண்களை சேர்த்து வைத்து நம் சமுதாயம் எந்த அளவுக்கு அந்த பெண்களை அடிமையா போகப் பொருளாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால், ஒரு விவாதம் நடக்குது. இது போன்று ஆடைகள் குறைவாக இருப்பதுதான் நம்ம நாட்டில் இந்த கற்பழிப்பு அதிகமாயிருச்சு. காரசாரமான விவாதமே எதுக்கு? ஆடைகள் குறைவா இருக்குங்கிறத விவாதமே. அதுக்கு எதிர்கருத்து வருது. சரி, ஆடை குறைவுதாங்கிறது காரணம் சரிதான். அதே நேரத்தில் இன்னொரு அம்மா, பெண்கள் வந்து ஊர் சுத்தி திரியிறாங்கல்ல, தவறான முறையில் பேசுறாங்கல்ல, பேச்சுக்கெல்லாம் அடி பண்ணிக்கிறாங்கல்ல, அதுதான் காரணமா இருக்குதுன்னு இப்படி இன்னொரு பெண்மணி பதில் சொல்றாங்க. இதுல வந்து பாய் ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுங்கிறத சொல்லி இந்த இளைஞர்கள் நாசமாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காரசாரமா விவாதம் நடந்துட்டு இருக்குது. விவாதத்தின் நடுவர் இருக்கார், நடுவர்ல கண்காணிப்பாளர், அவர் கோஆர்டினேட்டர் செய்றார். நிறுத்துங்க நிறுத்துங்க, சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு நிகழ்ச்சி தொடருங்கிறாரு. விளம்பர இடைவெளி என்ன? கண்ணா லட்டு தின்ன ஆசையான்னு விளம்பரம் போடுறாங்க. அது என்ன, ஒரு பொம்பளை கேவலப்படுத்தி ஒரு பொம்பளை நிக்க வச்சு ரெண்டு ரூபா மிட்டாய்க்கு விளம்பரம் கொடுக்குறான், லட்டு தின்ன ஆசையான்னு சொல்லும் போது அது இன்னொரு பொம்பளை வந்து நிக்கிறான், ரெண்டு லட்டு தின்ன ஆசையாங்கும் போது எப்படி உண்டாக்குறாங்க? பெண் அடிமையை, அதாவது இந்த மாதிரி ஆபாசத்தை ஒழிக்கிறாங்களாம். ஒழிக்கிறதுக்கு தான் விவாதம் நடந்துகிட்டு இருக்குது. விவாதத்துக்கு ஊடால இடையில வரக்கூடிய விளம்பரத்தை பார்த்தா பெண்ணை இன்னும் போட்டு அடிமைப்படுத்தி உரிமையை நாசமாக்குற அளவுக்கு இருந்துச்சுன்னா மீடியாக்கள் எந்த அளவிற்கு பெண்களை போக பொருளா பயன்படுத்துறான். ஏன் அப்படி பயன்படுத்துறான்னா, ஆண்களுடைய பார்வையிலும் அவருடைய உடல் தோற்றத்து எந்த கவர்ச்சி கிடையாது. பெண்களுடைய உடல் தோற்றத்தை மக்களுக்கு காட்டினால்தான் கவர்ச்சி என்பதை உணர்ந்து செய்யறான். அப்ப Islam என்ன சொல்லுதுன்னா, எதை கவர்ச்சியா இருக்குதோ அது யாருக்கு காட்டப்பட வேண்டும் என்றால் தன் கணவனுக்கு காட்டப்பட வேண்டும். தன்னுடைய அறையில் காட்டப்பட வேண்டிய விஷயத்தை உலகத்தில் அம்பலத்தில் காட்டிவிட்டார்களே ஆனால் அதனால் என்ன பயன்? இந்த குடும்பம் நாசமா போறதான் பயன், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப நாசமா போகக்கூடிய குடும்பத்திற்காக நம்ம வந்து உருவாக்கப்படுறோம். அப்ப நம்ம ஒரு கண்ணியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு வந்து நம்ம இஸ்லாமிய மார்க்கம் சொன்னது உங்க முகத்தையும் உங்க கை மணிக்கட்டையும் தவிர மற்றதையெல்லாம் மறைச்சிருங்க, பெண்கள் அப்படி இருந்தீங்கன்னா தான் அதான் உங்களுக்கு பரிசுத்தமானது என்று Islam சொல்லுது. அப்ப Islam சொல்லும்போது என்ன சொன்னாங்க? இது வந்து ரொம்ப கொடுமையா சொல்லப்படுதுன்னு சொன்னாங்க. இது நம்ம மட்டும் சொல்ற புது தகவலா இது? இன்றைக்கு அதை உணர்ந்தவர்கள், பெண்கள் வந்து தன்னுடைய ஆடையில் அரைகுறையா இருப்பதால் தான் இவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது என்பதை உணர்ந்தவர்கள் எந்த அளவுக்கு பேட்டி கொடுக்குறாங்கன்னா, மதுரையில இருக்கக்கூடிய ஆதீனம், அந்த பீடாதிபதியில் இருக்கக்கூடிய மதுரை ஆதீனம் அவர்கள் பேட்டி எடுக்கிறாங்க. இந்த டெல்லி கற்பழிப்பு சம்பவத்துல உங்க பதில் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அவரு சொல்றாரு, பெண்கள் வந்து இன்றைக்கு முஸ்லீம் சமுதாய பெண்கள் அதிகமாக இந்த கற்பழிப்பு போன்ற கொடுமைகளில் தள்ளப்படாமல் இருப்பதற்கு காரணம் அவர்களுடைய ஆடை இப்படி இருப்பதுதான். எனவே இப்படி இருந்தால் எல்லாம் சரியாயிரணும். உடனே மாதர் சங்கம் ஆதீனம் அவர்களுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க. பெரிய அளவில் இல்லை, ஒரு இருபது பேர் சேர்ந்துக்கிட்டு. ஆனா இதே மாதர் சங்கம் தான் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஆபாச பட சூரொட்டிகள் இருக்கு இல்லையா, அந்த காளை காட்சி அந்த காட்சின்னு போட்டு, இப்ப காளை காட்சியெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப முழுக்க முழுக்க தேட்டர்கள்ல இந்த மாதிரி அடல் சொல்லி போட்டதான் ஓடும் நினைத்து கொண்டு போடுற படங்கள்லாம் இப்படியே போட்டு போடுறான்ல, அந்த போஸ்டர்களுக்கு போய் கருப்பு சாயம் பூசிக்கிட்டு இருக்கா. எதுக்கு? இவங்க ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த மாதர் சங்கம் வந்து எங்களை இழிவா பேசிட்டீங்க, அப்ப முஸ்லீம் பெண்கள் தான் ஒழுக்கமான பெண்கள், நாங்கெல்லாம் கேவலமான பெண்களான்ட்டு ஆர்ப்பாட்டம் பண்ண. அதற்கு மதுரை ஆதீனம் பதில் சொல்றாரு, நான் முஸ்லீம் பெண்களை உயர்த்தி உங்களை தாழ்த்தி பேசல, முஸ்லீம் பெண்கள் ஃபர்தா போட்டுறதுனால பாதுகாக்கப்பட்டிருக்கிற மாதிரி நீங்களும் போட்டீங்கன்னா நீங்களும் பாதுகாக்கப்படுவீர்கள். இந்தியாவில் உள்ள எல்லா பெண்களும் பர்தா போடுங்க என்று தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். அப்ப என்னன்னா உணர்றாங்கல்ல, எதனால பாதிப்பு என்பதை உணர்ந்ததால் தான் இந்த பதில். மைசூர்ல எந்த அளவு இருக்குன்னா, மைசூர்ல ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர், அவர் என்ன செய்யறாரு, பெண்களுக்கெல்லாம் வந்து அந்த காவல்துறை செலவுலயே எல்லாருக்கும் முக்காடு வாங்கி தராரு. தலையும் அந்த கழுத்தையெல்லாம் போத்திக்கிட்டு போற மாதிரி முக்காடு வாங்கி கொடுக்குறாரு. நீங்க உடலெல்லாம் ஓரளவு போத்தி இருக்கிறீங்க, இந்த த கழுத்தெல்லாம் மறையிற மாதிரி போத்திக்கிட்டு போங்க, முகத்தை தவிர கையை தவிர மத்தெல்லாம் மறைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுக்குறாரு. எதுக்கு வாங்கி கொடுக்குறீங்கன்னு பத்திரிகையில பேட்டி கேட்கறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இந்த கழுத்துல இப்படி மறைச்சிட்டு போனாங்கன்னா இந்த வழிப்பறி கொள்ள வராது, எவனும் செயினை வந்து சேஸ் பண்ணிட்டு போக மாட்டான், காதுல கம்மலை பிடிக்கிட்டு போக மாட்டான். முஸ்லீம் பெண்கள் எப்படி ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறாங்களோ அந்த ரெக்க ஒரு கேரண்டி உங்களுக்கு கொடுக்க முடியுது. காலேஜ்ல ரேக்கிங் கூட இப்ப பண்றது இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இன்றைக்கு அதை உணர்ந்து அந்த பெண்கள் வந்து இப்படி ஆடை கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து பஞ்சாப்லையும் சரி, மற்ற மற்ற மேற்கு வங்காளத்திலையும் சரி, அந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சி என்பது இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய கொள்கைக்கும் சமுதாயத்துக்கு எதிரான ஒரு கொள்கை கொண்டவர்களா இருக்கிறாங்க. ஆனா அவர்களே தங்களுடைய ஊர்களில் என்ன சொல்றாங்கன்னா, குட்டை பாவாடை அணிந்து பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது, குட்டை பாவாடை அணிந்து பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய மாணவிகளால் தான் மாணவர்கள் கெட்டு குட்டிச்சவராகிறாங்க, அதனால அந்த பள்ளிக்கூடங்களுக்கு தடை விதிக்க வேண்டும்னு சொல்லக்கூடிய வகையில எது உணர்த்துகிறது? ஆனா ஆணா பார்க்கறான், பெண்ணை பெண்ணை தான் பார்க்கறான். பெண்ணை வந்து ஒரு ஆசிரியையா இருக்கும்போது தாயாவோ அல்லது தன்னுடைய மாணவியா இருக்கும்போது மகளாலாம் பார்க்க மாட்டான். அவள் மாணவியா இருந்தாலும் ஆசிரியா இருந்தாலும் சக தோழியா இருந்தாலும் அவள் ஒரு பெண் என்று பார்க்கக்கூடிய தன்மை தான் ஆணுக்கு இருக்கிறது. எந்த அளவு இருக்குன்னா, தமிழக அரசாங்கம் வந்து இன்றைக்கு சுற்றறிக்கை அனுப்புறது எல்லா மாவட்டங்களுக்கும், எல்லா மாவட்டங்களுக்கும் என்ன சுற்றறிக்கை? கல்வித்துறை சார்பாக வழங்கப்படுகிற சுற்றறிக்கை, பெண்களே ஆசிரியைகள் நீங்கள் முழுக்க முழுக்க பாடம் நடத்துகிற பொழுது ஒழுங்கான ஆடைகளை போட்டு, முழுமையான ஆடைகளை போட்டு மறைத்து போய் பாடம் நடத்துங்க. அந்த மாணவன் உங்களை ஆசிரியை தான் பார்க்கணுமே தவிர வேற ஒரு தனி சக பெண்ணாக அவன் பார்க்கக்கூடிய எண்ணத்தை ஏற்படுத்தாதீங்க. அப்படி ஈர்ப்பு தன்மையான கொண்ட ஆடைகளை போடாதீங்கன்னு சொல்லக்கூடிய வகையில சுற்றறிக்கையை அனுப்புது. உணர்றாங்கல்ல, இது கொடுமை இல்லை, இதுதான் பெண்ணுக்கு பாதுகாப்பு என்பதை உணர்ந்து தான் இப்படி செய்கிறார்கள். சரி, நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த பெண்கள் வந்து இந்த முகத்தையும் கையையும் தவிர மற்றதையெல்லாம் மறைப்பதன் மூலமாக சமுதாயத்துல ஏதாவது வளர்ச்சிக்கு பாக்கி பாதிக்குதா, முன்னேற்றத்தை பாதிக்குதான்னு கேட்டால் ஒரு பாதிப்பு இல்லை, எந்த பாதிப்பும் கிடையாது. இப்ப நம்ம தமிழகத்தினுடைய முதல்வர்கள் ஒரு காலத்துல இருந்த நிலை என்ன? ஒரு நடிகை, நடிகையா இருந்தது நிலையில விட அதே நடிகையா இருந்த கோலத்தோடு முதலமைச்சர் வந்து சட்டசபைக்கு வர முடியுமா? இன்னைக்கு எப்படி வராங்க? அந்த அந்த இடமும் அந்த தகுதியும் அந்த முன்னேற்றத்துக்கும் போது ஒரு ஆடை எப்படி இருக்குது, எல்லாம் மறைத்து கொண்டு வரக்கூடிய வகையில தான் அந்த உடை அமைப்பே இருக்கிறது. இதுதான் ஒரு சரியான ஒரு கண்ணியமான ஒரு ஒரு ஜனாதிபதி அவர்கள், கடந்த ஜனாதிபதி அவர்கள் எப்படி இருந்தாங்க, பிரதிபா பாட்டீலுடைய அம்சம் எப்படி இருந்துச்சு, அப்ப அவர்கள்லாம் எப்படி நடந்து கொண்டார்கள்? இவங்கெல்லாம் பெண்கள் வந்து ஆடையை மூடி அனைத்தையும் மறைத்து தன்னுடைய வாழ்க்கையில சக வாழ்க்கையில நடந்து கொண்டிருப்பதால் எந்த விதமான முன்னேற்றத்துக்கும் பாதிப்பு கிடையாது. ஆண்கள் மறைத்திருந்தாலே பாதிப்பு கிடையாது. ஆண்கள் ஒரு காலத்தை எப்படி இருந்தான்? சும்மா அரை டவுசர் தான். இன்னைக்கு பாண்டிச்சேரியில் அரை டவுசர் தான் போலீஸுக்கெல்லாம், கான்ஸ்டபிளுக்கெல்லாம். ஆனா ஆண்களுடைய நிலை வந்து அரை டவுசர்ல இருந்து ஃபுல் பேண்ட் ஆகி சட்டை ஆப் கையில இருந்து ஃபுல் கை ஆகி இப்ப என்ன பண்றான், ஃபுல் கை வரைக்கும் சட்டையை போட்டுக்கிறான். காலில் சாக்ஸு ஷூ அதையும் மூடிட்டான். இப்ப இவனுக்கு முகம் மட்டும்தான் தெரியுது, இதுலயும் இப்ப ஹெல்மெட்டையும் போட்டான், அது மூடிடுச்சு. இப்ப நம்ம நாட்டு பிரதமர் எப்படி எல்லாம் மறைச்சிட்டார், முகம் தெரியுது, கை மணிக்கட்டு தெரியுது. என்ன இதனால வந்து என்ன பிரச்சனை, என்ன பாதிப்பாயிடுச்சு அவருக்கு? ஒண்ணுமே ஆகல. அப்போ எப்பொழுதுமே வந்து நாம இதனால் நம் சமுதாயத்தில் முன்னேற முடியாது நினைத்திருக்க கூடாது. பெண்கள் அப்படி நினைக்கிறதால் தான் தன்னுடைய அழகை காட்டித்தான் சம்பாதிக்க வேண்டும் என்றால் அந்த பெண்களுடைய தகுதி இந்த சமுதாயத்தில் கேவலப்பட்டு போயிடும். நம்முடைய கண்ணியமும் ஒழுக்கமும் பேணப்பட வேண்டும், நாம் மதிக்கப்பட வேண்டும் என்றால் கௌரவமாக அழகான முறையில் நடக்க வேண்டும் என்றால் முகம் கைகளை தவிர மற்ற அனைத்தையும் மறைத்துக் கொள்ளுங்கள் என்று Islam சொல்கிறது. இது அவர்களை கொடுமைப்படுத்துவதற்கல்ல, அவர்களை காப்பதற்காக சொல்கிறது என்பதை ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆண்களும் ஆண்களுடைய எண்ணத்தை பாருங்க. ஒருத்தர் வந்து பொறாமப்படுறாரு, முஸ்லீம்கள் வந்து தன்னுடைய மனைவியை யாரும் பார்க்காத அளவிற்கு அவர்கள் ஆடை போடுகிறார்கள், ஆனா நம்ம மனைவிகளை எல்லாம் அவங்க பார்க்கறாங்க இப்படிங்கிற ஒருத்தர் சொல்றாரு. அப்ப நம்ம சொல்றோம், யாரு யாரை பார்த்தாலும் தப்பு தான், பார்க்க தவறான முறையில் பார்க்க கூடாது. அதே நேரத்துல உங்களுக்கு இப்படி கோபம் வருது இல்ல, நீங்களும் இப்படி வாங்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, உங்களை என்ன இதே கருப்பு ட்ரெஸ்ஸாக போட சொல்றோம், முகம் கை மணிக்கிட்ட தவிர மற்ற எல்லாத்தையும் ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு மறைச்சுக்கங்களேன், மறைக்கிற மாதிரி வாங்கன்னு தான் சொல்றோமே தவிர ஒரு குறிப்பிட்ட கருப்பு ட்ரெஸ்ஸை போடுங்க அல்லது சிகப்பு ட்ரெஸ்ஸை போடுங்க அல்லது ஒரு வெள்ளை ஆடை போடுங்கன்னு ஒரு குடி யூனிஃபார்மாக போட்டுடுறோம் இல்லை. அப்ப நீங்க அதை செய்யாம நம்மளை பார்த்து பொறாமப்படுறது எந்த வகையில் நியாயம்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கிறது. அதே மாதிரி ஆண்களும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது ஒரு பெண்ணை ஆபாசமான நிலையில் ஒரு பெண்ணை பார்க்கறாங்களோ, அந்த மாதிரி ஈர்ப்பு தன்மையாக ஒரு பெண்ணையோ ஒரு ஆபாச காட்சிகளையோ அவன் பார்க்கும் பொழுது அவனுடைய உடலில் ஆண்மை குறைவு ஏற்படும்ங்கிறது இன்னைக்கு விஞ்ஞானத்துல சொல்றான். எந்த அளவு இருக்குன்னா, யார் ஆபாசத்தை அதிகம் அதிகமாக பார்த்து மூழ்கி விட்டார்களோ கூடிய விரைவில் அவன் ஆண்மை குறைவுக்கு ஆளாக்கப்பட்டு அவன் குடும்ப நடுத்தரில் நிற்கிற அளவுக்கு இவன் மாறிடுறாங்கிற அளவுல அந்த உடலில் இச்சை நீரோட அவனுடைய வாழ்க்கை முடிந்து விடுகிறது. அவனுக்கு விந்து உற்பத்தியே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்க விஞ்ஞானம் சொல்லுது. அப்ப ஆண்களுடைய பார்வையின் மூலமாக உடலுக்கும் கேடுதான். அப்ப அந்த அளவுக்கு ஏன் பெண்கள் அப்படி நடந்து கொள்ள வேண்டும்? சாதாரணமான முறையில இந்த முகம் கை மணிக்கட்டை தவிர மற்ற எல்லாம் மறைத்து போவானால் இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, சமுதாயம் பாதுகாக்கப்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கிறோம். இதனால பெண்களை நம்ம மூடியெல்லாம் மறைக்கிறது கிடையாது. எல்லா சமுதாயத்திலையும் விட முஸ்லீம் சமுதாய பெண்கள் இன்றைக்கு மக்கள்கிட்ட முன் வந்து தங்களுடைய எல்லா வேலையும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எல்லா சமுதாயத்தையும் ஒரு காலத்துல எடுத்துக்கங்க, இன்னைக்கு எடுத்துக்கங்க, ஏதாவது ஒரு போராட்டங்கள் என்று இந்து சமுதாயத்திலேயோ கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருந்தால் போராட்டங்களுக்கு வராங்களா? அதாவது மற்ற கடைகளுக்கு போறது, தெருக்களுக்கு போறது, ஷாப்பிங் போறது, வந்து சுற்றுலாக்கு போறது எல்லா மதத்தவர்கள்ட்டும் இருக்குது. அதை விட்டுருங்க. போராட்டம் நடக்குது, பெண்கள் வராங்களா? வரதில்லை. ஆனா முஸ்லீம்கள் நடத்தக்கூடிய போராட்டங்களை எல்லாம் நீங்க பாருங்க, பெண்கள் தான் அதிகம் இருப்பார்கள். ஒரு இடஒதுக்கீடு முஸ்லீம்களுக்கு தங்களுடைய கல்வி வேலை வாய்ப்புல ஜீவாதார கோரிக்கைக்காக இடஒதுக்கீடு தேவைன்னு போராட்டம் பண்றாங்க. இந்த போராட்டம் பண்றதற்கு வந்து அஞ்சு லட்சம் ஆண்கள் இருந்தாங்கன்னா எட்டு லட்சம் முஸ்லீம்கள் பெண்களா தான் இருப்பாங்க. ஏன் வராங்க? சமுதாயத்தின் உரிமையை நிலைநாட்டும் விதமாக கோரிக்கை வைப்பதற்காக பெண்கள் ரோட்டில் களமிறங்கக்கூடிய வகையில் இந்த சமுதாயம் இருக்கிறது. அப்ப அந்த மாதிரியாக ஒரு சமுதாயத்தை நம்ம உண்டாக்கி இருக்கிறோம். இன்னைக்கு பள்ளிவாசலை நோக்கி, இப்ப கோயிலை நோக்கி ஆண்கள் பெண்கள் வராங்க, அதே மாதிரி சர்ச்சுகளை நோக்கி வராங்க. பள்ளிவாசலை நோக்கி ஆண்களும் பெண்களும் வரக்கூடிய அளவிற்கு இன்றைய சமுதாய முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எத்தனையோ பகுதிகளில் பெண்களுக்கான சிறப்பு சொற்பொழிவு நிகழ்ச்சிகள் நம்ம நடத்துவோம். பல்லாயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொள்ளக்கூடிய வகையில பெண்கள் மாநாடு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பெண்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கென்றே தனி செக்ஷன் அமைத்து கொண்டு அவர்களுக்கு தனி வார இதழ்களை வைத்து அவர்களுக்கென்றே இணையதளங்கள்ல பல்வேறு மெருகூட்டக்கூடிய அறிவுரைகளை வைத்து பெண்களுக்கென்றே பல அறி ஏற்பாடுகளை எல்லாம் இந்த அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. அதனால பெண்களை முன்னுக்கு கொண்டு வரவில்லை என்பது ஒரு காலத்திலும் சொல்ல முடியாத அளவிற்கு நல்ல ஒரு முன்னுக்கு வந்திருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டங்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய அனைத்து பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தேவைகளாக இருந்தாலும் சரி, வந்து சந்திக்கக்கூடிய வகையில இந்த தாய்மார்கள் இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயம் இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இன்னொரு தகவலை பதிவு செய்து கொள்கிறோம். நீங்க இப்படி நினைச்சுக்கலாம், சில பேர் முஸ்லீம் பெண்கள் மூஞ்சியை மூடிக்கிறாங்க, அப்ப அந் கண்ணு மட்டும் தான் தெரியுது, அந்த அளவுக்கு ரொம்ப ஓவரா செக்யூரிட்டி பண்ணிருக்கீங்களா, இது ஏன் அப்படின்னு நினைக்கலாம். அது Islam த்துல சொல்லப்படலை, இது இவர்களாக தன் வசதிக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அது Islam த்துல சொல்லப்பட்டது கிடையாது. எந்த அளவுக்கு நாங்க பிரச்சாரம் செய்கிறோம் என்றால், முகத்தை மூடாதீங்க. சில பெண்கள் எதுக்கு முகத்தை மூடுறாங்கன்னா, அது வந்து நாலு பேர் பார்ப்பாங்க, அதனால முகத்தை மூடணும் என்று தன்னுடைய பில் பெற்றோர்களால் தன்னுடைய பாரம்பரிய வழக்கத்தால் சொல்லப்பட்டதுனால முகத்தை மூடுவாங்க. சில பெண்கள் எதுக்கு முகத்தை மூடுவாங்கன்னா, கொஞ்சம் வயசு பெருசு மாதிரி தெரியும், தன்னுடைய கணவரோட கொஞ்சம் கொஞ்சம் முதுமை மாதிரி தெரியும், அல்ல முகத்துல பார்த்தோம்னா கொஞ்சம் அவலட்சணமா இருக்கும், அப்ப மூஞ்சியை பார்த்து நல்லா யாரும் நல்லா சொல்ல மாட்டாங்க, அல்லது மூக்கு ரொம்ப பெருசா இருக்கலாம், அல்லது வாய் ரொம்ப பெருசா இருக்கலாம், அல்லது பல்லு கொஞ்சம் தள்ளிக்கிட்டு இருக்கலாம். ஒரு அவலட்சணத்தை மறைக்கிறதுக்காக சில பேர் மூஞ்சியை மூடுறாங்க. அப்படி முகத்தை மூடுறாங்களே அப்படிங்கிறதுக்காகவே அதை கண்டுக்க தேவையில்லை. நம்ம என்ன பார்க்க, சரி பாவம் ஏதாவது நோய் இருக்கு போல அதனால மூஞ்சியை மூடுறாங்கன்னு நினைச்சு என்ன செய்யணும், நம்ம கண்டுக்காம விட்டுறணும். ஆனால் இது Islam த்தில் இப்படி முகத்தை மூட வேண்டும் என்று சட்டத்தில் இருந்து சொல்லப்பட்டது கிடையாது. அவர்கள் தங்களுடைய சாதக பாதகங்களுக்காக வேண்டி முகத்தை மூடிக்கொள்கிறார்கள். அது Islam த்துக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. இஸ்லாமிய சட்டம் என்னன்னா, முகத்தையும் கை மணிக்கட்டையும் தவிர மற்ற அனைத்தையும் மூட வேண்டும், இதுதான் சட்டம். அந்த அடிப்படையில் இருந்தால் அது அனைத்து பெண்ணினத்திற்கும் பாதுகாப்பாக இருக்கும். அது கருப்பு ஆடை மட்டும் இல்லை, எந்த ஆடை இறுக்கம் இல்லாம ஒரு ஆபாச தூண்டும் வகையில பார்க், அதாவது ஆடை இருந்தும் நிர்வாணமான லேசான ஆடை இல்லாம ஒரு பார்ப்பதற்கு கண்ணியமான முறையில எந்த ஆடையாவது சரிங்க இருந்தால் அதுதான் கண்ணியமான தன்மையாக இருக்கும் என்று Islam சொல்கிறது. இதுதான்.